அதுவும் நாங்கள் ஃபோன் பார்க்குற ஈக்குவலுக்கு நீங்களும் ஃபோன் பார்க்குறீங்க. நாங்களே ஒரு சில நேரம் வச்சிடுறோம், எங்களுக்கே போர் அடிச்சிடுது காலையிலேருந்து பார்த்து பார்த்து. உங்களுக்கு நீங்கள் எல்லா வேலையும் முடிச்சிட்டு வந்து அப்போ தான் எடுத்து இருக்கிற எல்லா வாட்ஸ்அப் மெசேஜையும் பார்த்து பார்க்குறதுக்குள்ளே மணி 11:30 ஆயிடுது. நாங்கள் தூங்கி போயிடுறோம், நீங்கள் உட்காந்து பார்க்குறீங்க. கிராமங்களில் கொஞ்சம் இன்னும் முன்னாடியே இருக்குது. நகரங்களில் ஒரு நம்ம மாதிரியான ஒரு நகராட்சி லெவலில் இருக்கக்கூடியதில் ஒரு 10 மணி. இன்னும் நீங்கள் பாண்டிச்சேரி மாதிரியோ இல்லை சென்னை மாதிரி மெட்ரோபாலிட்டன் சிட்டிஸ்க்கெலாம் போயிட்டிங்கன்னா 12 தாண்டி தான். ஏன்னா அவங்களுக்கு அந்த பெருங்களத்தூர் டிராஃபிக்லேருந்து வீடு வந்து சேர்றதுக்கே மணி 10 ஆயிடுது. கண்ணன் பிறந்த பொழுது இந்த மொத்த பூலோகத்துலேயும் 4 பேர் தான் முழிச்சிருந்தாங்க. ஒன்று வசுதேவகி, இன்னொன்று வசுதேவன், இன்னொன்று கண்ணன், இன்னொன்று கம்சன். இவங்க 4 பேரை தவிர மித்த எல்லாரும் இந்த லோகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் மயக்க நிலையிலே இருந்தார்கள்.